ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருப்பாவையில் எம்பெருமானார் நூல் விளக்கம். மார்கழி நீராட என்று ஒரு வியாஜத்தை இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாய் இருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி செய்தருள வேணும் என்று அபேட்சிக்கிறது. திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன. இந்நூலில் எம்பெருமானார் உட்பொருட்களால் கொல்லப்பட்டுள்ளார். பாசுரம் ஆறு திருப்பாவை. பகவத் அனுபவத்துக்கு துணை தேட்டமாய் பெண்களை எழுப்புகிறார்கள். பகவத் அனுபவத்துக்கு புதியவளான ஒரு பெண்ணை பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் கூறி எழுப்புகிறார்கள். அனுபவத்துக்கு புதுமை அடியார் குழாத்தை நீக்கி தனியே அனுபவிப்பது. உட்பொருள் திவ்ய தேசங்களில் ஆழங்கால் பட்ட எம்பெருமானாரை பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் கூறி ஞானிகள் உணர்த்தினார்கள். விபரீத ஞானத்தை நீக்கி பிறப்பிறப்புச் சுழலை திருவடியால் அழித்து பரம புருஷானுபவம் உடையவரும் முக்திக்கு காரணமான எம்பெருமானாரை மனதில் தியானித்து கொண்டு சிஷ்யர்கள் அவர் திருநாமம் சொல்லிக் கொண்டு வந்தனர். பள்ளி உணர வேண்டும் என்கிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे भाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्त ऋतौ मकरमासे सप्तम्याम् अस्यां सुभतिथौ इन्दुवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.